தேனி மாவட்டம் போடிநாயக்கநல்லூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் 2026ல் போடி தொகுதி ஓபிஎஸ்ஸிடமிருந்து மீட்கப்படும் என்றார்.
போடிநாயக்கனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் 15 ஆண்டுகளாக செயல்படாமல் இருக்கிறது. வரதே இல்லையா சட்டமன்றத்துல? வரதே இல்ல. பூட்டுனர் கதவை திறக்கிறதே இல்லையா? 15 வருஷமா செயல் இழந்து கிடக்கிறது. அதனால நமது வேட்பாளர் அல்லது கூட்டணி வேட்பாளர் வரும் பொழுது நிரந்தரமாக பூட்டப்பட்ட அந்த பூட்டை உடைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு அந்த அலுவலகத்தை கொண்டு வந்து
தான் எந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என விஜயகாந்த் தீர்மானிப்பார் என பிரேமலதா கூறினார்.
நம்ம மாவட்ட செயலாளர் சொல்றார், ஜெயலலிதா அம்மா இங்க போட்டி போட்டு எதிர்கட்சி தலைவரா ஜெயிச்சாங்க, அந்த மாதிரி எங்க அண்ணி வரணும்னு அவர் விருப்பத்தான் அவர் சொல்லியிருக்காரு. கூட்டணி அமைந்து, தொகுதிகள் அமைந்து, வேட்பாளர்கள் அமைந்து நான் எந்த தொகுதியில் போட்டி போட போகிறேன் என்பதை நிர்மாணிக்கும் ஒரே சக்தி நமது கேப்டன் என்கின்ற தெய்வம்.
ஜனவரி 9ஆம் தேதி நடைபெறும் கடலூர் மாநாட்டில் கூட்டணி நிலைப்பாடு குறித்து அறிவிக்கப்படும் என பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். அதிமுகவை ஒருங்கிணைப்பது தொடர்பாக பாஜக தனக்கு எந்த அறிவுறுத்தல்களையும் வழங்கவில்லை என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சாமி தரிசனம் செய்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஒன்றிணைந்த அதிமுகவை விரைவில் எதிர்பார்க்கலாம் என்றார்.
தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்குது. அடுத்த கட்ட உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்குது? இந்த ஒன்றிணைந்த அதிமுக எதிர்பார்க்கலாம் சொன்னீங்க, அது எப்ப நடக்கும்?
விரைவில் அதை எதிர்பார்க்கலாம். அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது நல்ல முடிவாக இருக்கும்.
தொடர்ந்து பேசிய அவர் பாஜக குறித்த கேள்விக்கும் பதிலளித்தார்.
சார், ஒருங்கிணைக்க சொன்ன பாஜக இதுல அடுத்து என்ன உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க?
பாஜக எப்போதுமே எனக்கு அழைத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததில்லை.
இல்ல, அமித்ஷா சொன்னதாக சொன்னாங்க.
நான் அவர்களை சென்று பார்த்தேன். பார்க்கின்ற போது பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது.
அமமுகவுடன் சேர்ந்து தவெகவுடன் கூட்டணி அமைப்பீர்களா என்ற கேள்விக்கு பதிலளிக்க மறுத்த செங்கோட்டையன் அதிமுக ஒருங்கிணையும் காலம் விரைவில் வரும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிகர்நிலை பல்கலைக்கழகங்களும் கட்டண நிர்ணயக்குழு நிர்ணயித்த கட்டணத்தை மட்டுமே வசூலிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு பல்கலைக்கழக மானியக்குழு தேசிய மருத்துவ ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் கேளம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக புகார் எழுந்தது. இதனை எதிர்த்து மாணவர்கள் தொடர்ந்த வழக்கு.